எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி நிறுவனமான ரிவர் கோவையில் தனது முதல் விற்பனை நிலையத்தை தொடங்கியுள்ளது. ராமநாதபுரத்தில் அமைந்துள்ள இந்த ஷோரூம் இன்டி ஸ்கூட்டர்கள், ஆக்சசரிஸ் மற்றும் வணிகப் பொருட்களை சில்லறை விற்பனை செய்யும். பெங்களூருவை தளமாக கொண்ட மின்னணு வாகனம் உற்பத்தி செய்யும் ஸ்டார்ட் அப் நிறுவனமான ரிவர் தமிழகத்தில் தனது இரண்டு கடையை கோயம்புத்தூரில் தொடங்கியது. இன்டி ஸ்கூட்டர்கள், ஆக்சசரிஸ் மற்றும் அதை சார்ந்த வணிகப் பொருட்கள் அனைத்தையும் வாடிக்கையாளர்களுக்கு அழகாக காட்சிப்படுத்தும் வகையில் ரிவர் ஸ்டோர் வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இன்டி ஸ்கூட்டர்கள் கோயம்புத்தூரில் உள்ள புதிய ரிவர் ஸ்டோரில் உடனடியாக விற்பனைக்கு கிடைக்கிறது. இதன் விலை ரூ. 1,42,999 ஆக எக்ஸ்ஷோரூம் கோயம்புத்தூர் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கோவை ராமநாதபுரத்தில் 1200 சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கடை ராஜ்துரை இ மொபிலிட்டி LLP நிறுவனத்துடன் இணைந்து தொடங்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் சென்னையில் தனது முதல் கடையை தொடங்கியதன் மூலம் ரிவர் தமிழகத்தில் தடம் பதித்தது. கோயம்புத்தூரை தொடர்ந்து மாநிலம் முழுவதும் விரைவான விரிவாக்கத்தை குறிக்கும் வகையில் வேலூர், ஈரோடு மற்றும் திருப்பூர் கடைகளை திறக்க நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. ரிவர் தற்போது பெங்களூரு, ஹைதராபாத், சென்னை, ஹூப்ளி, விசாகப்பட்டினம் மற்றும் கொச்சி ஆகிய நகரங்களில் மொத்தம் 09 விற்பனை நிலையங்களை கொண்டு இயங்கி வருகிறது. இந்நிறுவனம் அடுத்த சில மாதங்களில் மைசூர், பெல்காம், திருப்பதி, அகமதாபாத், புனே, நாக்பூர் மற்றும் டெல்லி ஆகிய இடங்களுக்கு தனது தடத்தை விரிவுபடுத்தும். கடையின் துவக்கம் குறித்து பேசிய இணை நிறுவனரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான அரவிந்த் மணி, சென்னையில் எங்கள் முதன்மை கடையின் வெற்றிக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆரம்பத்தில் இருந்தே எங்களுடன் பணியாற்றும் ஊழியர்கள் பலர் இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதால் இது எங்களுக்கு ஒரு சிறப்பு சந்தை. ஸ்டைலையும் வசதியும் ஒன்றாக வழங்கும் ரிவர் இண்டியை இப்பகுதியில் ஒரு தனித்துவமான வாகனமாக நிறுவுவதே எங்கள் குறிக்கோளாகும். 2025 மார்ச் மாதத்திற்குள் இந்தியா முழுவதும் 25 ரிவர் கடைகளை திறப்பதே எங்கள் திட்டம் என்றார். கோயம்புத்தூர் ரிவர் ஸ்டோர் ஒரு துடிப்பான சூழலை கொண்டுள்ளது மற்றும் ஓட்டக்கோடுகள், கூழாங்கற்கள் மற்றும் ஆறுகளின் சாரத்தை தூண்டும் பிற கரிம வடிவங்களை உள்ளடக்கிய பிராண்டின் அழகியலை வெளிப்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடையின் அழகியலின் மையத்தில் கவனமாக வடிவமைக்கப்பட்ட வாழ்விடங்கள் உள்ளன. அன்றாட வாழ்க்கையில் இண்டி எவ்வாறு கலக்கிறது என்பதை முதல் வாழ்விடம் சித்தரிக்கிறது. கோயம்புத்தூரின் உள்ளூர் நகர நிலப்பரப்பில் உள்ள இண்டியை அடுக்கு விளக்கப்படங்களுடன் சித்தரிக்கிறது. இரண்டாவது வாழ்விடம் மக்களை அவர்களிடம் இருக்கும் இடத்திலிருந்து அவர்கள் இருக்க விரும்பும் இடத்திற்கு அழைத்துச் செல்லும். இக்கதைகள் ரிவரின் நெறிமுறைகளுடன் ஒத்துப்போகின்றன.
கோயம்புத்தூர் ரிவர் ஸ்டோர் எண் 41, 42, கோத்தாரி லே அவுட், ராமநாதபுரம், கோயம்புத்தூர் 641005இல் அமைந்துள்ளது. வாடிக்கையாளர்கள் கடைக்கு சென்று டெஸ்ட் டிரைவ் செய்யலாம், வணிக பொருட்களை உலவலாம் அல்லது புதிய இண்டியை வாங்கலாம். வாடிக்கையாளர்கள் டெஸ்ட் டிரைவுக்கு முன்பதிவு செய்யவும் ஒரு புதிய இண்டியை வாங்கவும் www.rideriver.in என்ற இணையதளத்தை பார்வையிடலாம். ரிவர் பற்றி: ரிவர் என்பது பெங்களூரை தளமாக கொண்ட ஒரு மின்சார வாகன EV start up நிறுவனமாகும். வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்பத்திற்கு முக்கியத்துவம் அளித்து மக்களின் அன்றாட வாழ்க்கையில் சாதகமாக தாக்கத்தை ஏற்படுத்தும் தயாரிப்புகளை ரிவர் உருவாக்குகிறது. மார்ச் 2021இல் அரவிந்த் மணி மற்றும் விபின் சார்ஜ் ஆகியோரால் நிறுவப்பட்ட ரிவர் ஜப்பானை தளமாக கொண்ட Yamaha Motors Corporation, Mitsu and Co Limited, Marubeni Corporation, துபாயை தளமாக கொண்ட ஆல் புத்தைம் குழு, கிறிஸ் சாக்காவின் Lower Carbon Capital, Toyota Ventures, Maniv Mobility மற்றும் ட்ரக்ஸ் விசி போன்ற முக்கிய முதலீட்டாளர்களால் ஆதரிக்கப்படுகிறது.